METRO TN NEWS channel நேயர்களுக்கு வணக்கம். பெண்களுக்கு மட்டும் பயிற்சியுடன் வேலை தரும் ZOHO ஐடி நிறுவனம் டிசம்பர் 18ஆம் தேதி கடைசி நாள். ஐடி நிறுவனத்தில் பணியாற்றி குடும்ப சூழல் காரணமாக பிரேக் எடுத்துள்ள பெண்களுக்கு பயிற்சியுடன் கூடிய வேலைவாய்ப்பு வழங்கும் வகையில் ZOHO மறுபடி எனும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் தற்போது காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. தகுதி மற்றும் விருப்பம் உள்ளவர்கள் டிசம்பர் 18ஆம் தேதிக்குள் விண்ணப்பம் செய்யலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பணிக்கு தேர்வாகும் நபர்களுக்கு பயிற்சியுடன் வேலை வழங்கப்பட உள்ளது. தமிழகத்தை மையப்படுத்தி ZOHO ஐடி நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. தமிழகம் மட்டுமின்றி வெளிநாடுகளிலும் ZOHO அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் சென்னை, மதுரை, தென்காசி உள்ளிட்ட பல இடங்களில் இந்த நிறுவனம் இயங்கி வருகிறது. ZOHO நிறுவனத்தை பொறுத்தவரை படிப்பை தாண்டி ஒவ்வொருவரின் திறமையின் அடிப்படையில் வேலைகள் வழங்கப்பட்டு வருகிறது. 12ஆம் வகுப்பு முடித்தவர்களுக்கு ஆண்டுதோறும் நுழைவுத் தேர்வு வைத்து தேர்ச்சி பெறுவோருக்கு பயிற்சியுடன் கூடிய வேலை வழங்கப்படுகிறது. அந்த வகையில்தான் பெண்களுக்கான பிரத்யேக பயிற்சியுடன் கூடிய வேலைவாய்ப்பு பற்றிய முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதன்படி ZOHO நிறுவனம் மறுபடி என்ற பெயரில் பெண்களுக்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இந்த மறுபடி பயிற்சி என்பது சாஃப்ட்வேர் துறையில் பணியாற்றி ஏதாவது ஒரு காரணத்தினால் வேலையை கைவிட்ட பெண்களை மீண்டும் ஐடி துறையில் பணியமர்த்தும் நோக்கத்தை அடிப்படையாக கொண்டது. இதனால் ஐடி துறையில் பணியாற்றிய அனுபவம் கொண்டவர்கள் மீண்டும் பணி செய்ய விரும்பினால் இதில் பங்கேற்கலாம். இதற்கு விண்ணப்பம் செய்யும் பெண்களுக்கு என்று சில தகுதிகள் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளன. அதன்படி பெண்கள் ஏதாவது ஒரு டிகிரி முடித்திருக்க வேண்டும். தொலைதூர கல்வி முறையில் படித்திருந்தாலும் ஓகே தான். அதேபோல ஐடி துறையில் ஏதாவது சாஃப்ட்வேர் கம்பெனியில் 2 ஆண்டு டெக்னாலஜிக்கல் ரோலில் பணியாற்றிய அனுபவம் கொண்டு தற்போது வேலையின்றி இருக்க வேண்டும். மேலும் விண்ணப்பம் செய்வோருக்கு வயது வரம்பு எதுவும் நிர்ணயம் செய்யப்படவில்லை. இதனால் எந்த வயது கொண்ட பெண்கள் வேண்டுமானாலும் விண்ணப்பம் செய்யலாம். இந்த பணிக்கு ஆண்கள், இப்போதுதான் கல்லூரி படிப்பை முடித்த பெண்கள், வெளிநாடுகளில் இருக்கும் பெண்கள், தற்போது ஐடி துறையில் ஃபுல் டைம், பார்ட் டைம் ஒப்பந்த அடிப்படையில் ஃப்ரீலான்சிங் முறையில் பணியாற்றி வரும் மற்றும் கடைசியாக பணியாற்றி நிறுவனத்திலிருந்து ரிலீவிங் கடிதம் பெறாதவர்கள் விண்ணப்பம் செய்ய அனுமதி கிடையாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய அறிவிப்பின்படி பணிக்கு விண்ணப்பம் செய்ய விரும்புவோர் டிசம்பர் 18ஆம் தேதிக்குள் விண்ணப்பம் செய்ய வேண்டும். அதன் பிறகு விண்ணப்பம் செய்ய முடியாது. இதையடுத்து டிசம்பர் 20ஆம் தேதி தேர்வு நடக்கும். அதில் தேர்ச்சி பெறுவோருக்கு பயிற்சி வழங்கப்படும். பிறகு பணி அமர்த்தப்படுவார்கள். பயிற்சி என்பது 5 மாதங்கள் வரை சென்னையில் உள்ள ZOHO அலுவலகத்தில் இருக்கும். ஒவ்வொருவரும் ட்ரெயினியாக பயிற்சி பெறுவார்கள்.
பயிற்சியை முடிப்போருக்கு ஃபேஸ் டு ஃபேஸ் முறையில் இன்டர்வியூ இருக்கும். அதில் திறமையாக செயல்படுவோருக்கு ZOHO நிறுவனத்தில் வேலை வழங்கப்படும். ZOHO நிறுவனம் சார்பில் ZOHO school of learning வழியாக வழங்கப்படும். இது ZOHO நிறுவனத்திற்கு தேவையான ஆட்களுக்கு பயிற்சி கொடுக்கும் பணியை செய்து வருகிறது. தற்போதைய அறிவிப்பில் மொத்தம் இரண்டு வகையான பணிக்கு பயிற்சி வழங்கப்படும். அதன்படி முதலில் நாம் பார்ப்பது டெக்னிக்கல் ரைட்டிங் பிரிவுக்கு பயிற்சியுடன் கூடிய வேலைக்கு ஆட்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இதில் டெக்னிக்கல் ரைட்டிங்கின் ஃபண்டமெண்டல்ஸ், டெக்னிக்கல் ரைட்டிங் அடிப்படையில் team tips, SEO basics, marketing techniques உள்ளிட்டவை தொடர்பான பயிற்சிகள் வழங்கப்படும். அதேபோல் இரண்டாவது பணி என்பது சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் பணியாகும். இந்த பணிக்கு ஜாவா, டேட்டா ஸ்ட்ரக்சர்ஸ், SQL மற்றும் ஃப்ரண்ட் எண்ட் டெவலப்மெண்ட்டின் அடிப்படை தெரிந்திருந்தால் விண்ணப்பம் செய்து பயிற்சியை பெறலாம். இதனால் தகுதி மற்றும் விருப்பம் உள்ளவர்கள் உடனடியாக விண்ணப்பம் செய்யலாம். டிசம்பர் 18ஆம் தேதிக்குள் விண்ணப்பம் செய்ய வேண்டும். மேலும் விண்ணப்பம் செய்பவர்கள் அனைவரும் மறுபடி எனும் பயிற்சிக்கு நேரடியாக தேர்வு செய்யப்படுவார்கள் என்றால் இல்லை. மாறாக விண்ணப்பம் செய்வோருக்கு நுழைவுத் தேர்வு இருக்கும். அது டிசம்பர் 20ஆம் தேதி நடக்கும். அதில் பாஸ் ஆக வேண்டும். அதன் பிறகு ஒரு இன்டர்வியூ இருக்கும். அதிலும் தேர்வானால் மட்டுமே மறுபடி பயிற்சியில் சேர முடியும். இதற்கான நுழைவுத் தேர்வு, இன்டர்வியூ எப்படி இருக்கும் என்பது அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. முடிந்தவரை அதற்கேற்ப தயாராகி செல்வது நல்லது. இதனால் பெண்கள் மிஸ் செய்யாமல் விண்ணப்பம் செய்யலாம். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை ஃபாலோ பண்ணுங்க.